பிள்ளைங்களா, உங்க டேடி வந்துட்டாங்களா? டேடியா? நாங்க அப்பான்னு தான்க்கா கூப்பிடுவோம். ஏன்க்கா? நல்லாதான் போச்சு. பிள்ளைங்களா, உங்க அம்மா ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
ஏக்கா, என்ன சொல்லுதீங்க? எங்க அம்மா ஜெயில் போயிட்டாவளா?
ஆமா பிள்ளைங்களா, தைரியமா இருங்க. அம்மா இன்னும் 2 டேஸ்ல வந்துருவாங்க. மண்டே அம்மா கண்டிப்பா வெளியே வந்துருவாங்க. உங்க டேடிட்ட எப்படியாவது சொல்லாம மறைச்சு சமாளிக்கிற வழியை பாருங்க பிள்ளைங்களா. அப்பாவுக்கு தான் நீங்களே தெரியப்படுத்திட்டீங்களே. இல்ல பிள்ளைங்களா, நான் உங்க அப்பா கிட்ட சொல்லல.
பின்னாடி பாருங்கக்கா.
OMG, என்ன இப்படி ஆயி போச்சு? வணக்கம் வணக்கம் அண்ணே.
ஏம்மா, நீ என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தல, என் பொண்டாட்டி ஜெயிலுக்கு போயிட்டாளா? என்னம்மா என்னாச்சு? யாரு எது கொலைகளை பண்ணிட்டாளா? அவ ஒரு எறும்பை கூட கொல்ல மாட்டாளேம்மா.
ஐயோ அண்ணா, அவ்வளோ சீன்லாம் கிடையாது. ஒரு கொலையும் பண்ணல. அவங்க நெட்டவள்ளி அப்புறம் கீதாக்கா இளிச்சக்கா எல்லாமே சேர்ந்து வடிவுக்கரசி பாட்டி வீட்டு தக்காளி வண்டியை கடத்திட்டாங்க. கடத்தல, எடுத்தாங்க. அதுக்கு தான்.
கூட்டம் போடாதியோ கூட்டம் போடாதியோ, பொம்பளையாளுக்கெல்லாம் சேர்ந்து சுத்தாதியோன்னு சொன்னேன். கேட்காம இப்படி குடும்பம் மானத்தை இழுத்து விட்டால. ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சிருக்கனே, ஜெயிலுக்கு போனா நல்லாவா இருக்கும்?
வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம், நீங்க கவலைப்படாதீங்க. எங்க மம்மி எடுத்துருவாங்க ஜாமீன்ல. மண்டே கண்டிப்பா வந்துருவாங்க பங்கஜா ஆண்டி. பிள்ளைங்களா, உங்க டாடி கிட்ட பேசுங்க, நான் கிளம்புறேன். எப்பா ஒன்றும் இல்லப்பா, அம்மா வந்துரும்பா.
வேண்டாம், இனி அம்மா உங்களுக்கு வேண்டாம். எவ்வளவோ சொன்னேன், இந்த மாதிரி கூட்டம் போடாதையோ சேராதையோன்னு. இனிமே அப்பா தான் உங்களுக்கு எல்லாம். பேசாம போய் படுங்கட்டி.
என்னட்டு இவருக்கு மெண்டல் பிடிச்சிருச்சா?
தெரியல டி.
எப்பா அம்மா திங்கக்கிழமை வந்துரும்பா, நீ ஏன்பா இப்படி பேசுது? அம்மா பாவம்பா, அம்மா எந்த தப்பும் பண்ணாது.
உங்க அம்மா எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு தெரியும். ஆனா அவ கூட்டாளிகள் சரி கிடையாது. அவளை நம்ம இப்படியே விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவ இப்படியே கூட சேர்ந்து சேர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பா. கொஞ்ச நாளைக்கு அவளை போட்டு எடுக்கணும். ஆமா, அவளை இனிமே நடையேற்ற கூடாது வீட்டில்.
எப்பா அம்மா பாவம்.
போங்க உள்ள போய் தூங்குங்க. மணி எத்தனை தெரியுமா?
ஐயோ பாவம், அம்மா என்ன கஷ்டப்படுதா அவ்வளோ தெரியலையே.
அம்மாக்கு வேணும். நெட்டவள்ளி அக்கா கூட சேர்ந்தா இப்படித்தான் ஆகும்.
லூஸ் மாதிரி பேசாதட்டி, அவங்களாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தெரியுமா?
நம்மள மட்டும் அவ கூட பேசாத, இவ கூட பேசாத, அவ கூட சேராத, இவ கூட சேராதான் பாவோ. இவங்க மட்டும் பாரு. சி.
என்ன பண்றது கடவுளே, மண்டை மூளெல்லாம் வெடிச்சிரும் போலயே.
அப்பாடா, ஒரு வழியா உங்க எல்லாத்தையும் வெளியே எடுத்தாச்சு. எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. லாயரே, உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஃபீஸை மறக்காம எங்க அம்மா வந்ததும் கொடுத்துட்றேன்.
<laughs> ஃபீஸ் எல்லாம் வேண்டாம், எல்லாமே நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
பீஸுங்கிற பேர்ல பீஸை புடுங்குற வைக்கல தான் பார்த்துருக்கோம். ஆனா நீ நல்ல மனசையா.
சரோஜாக்கா, கடையை கவனமா பாத்துக்கோங்கக்கா. கஷ்டப்பட்டு வச்சு கொடுத்த கடை பார்த்தீங்களா?
தம்பி, நான் முந்தி மாதிரி கிடையாதுப்பா, நான் ரொம்பவே மாறிட்டேன். நான் பொறுப்பாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ கொஞ்சம் சேர்க்க சரியில்லை.
சேர்க்க சரியில்லைன்னு என்னைய சொல்லுதீங்களோ?
இல்லட்டி இல்லட்டி, சும்மா சும்மா டெலுலாய்க்கு.
சரி, இனிமையாவது எந்த கேஸ்லயும் மாட்டாம பார்த்து பத்திரமா இருங்க, நான் வாரேன்.
வீட்டுக்கு போனால் நினச்சாலே வவுத்த கிடக்குது, நெட்டக்காலே நல்லா அனுப்பான். சரி வாங்க, எல்லாரும் வீட்டுக்கு போகலாம்.
எங்க சேர்ந்து போக, எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போங்க. என்னென்ன நடக்கு, யார் யார் புருஷன் பத்தி விடுதாவளோ எல்லாரும் நம்ம மரத்தடிக்கு வந்துருங்க. மத்தவங்க வீட்டுல சந்தோஷமா இருங்க. வேற என்ன செய்ய?
ஆ, என் புருஷன் தான் சொல்லிட்டு போயிட்டார வீட்டுக்கே வராதுன்னு. அந்த கிழவி தான் என்னை எப்போ விரட்டி விடலான்னு இருக்கு. கீதாக்கா புருஷன் <laughs> கேட்கவே வேண்டாம், அவர் எப்போ வந்தாக்காவோ அடிச்சு வரலான்னு இருக்காரு. மூணு பேரும் மரத்தடியில் மீட் பண்ணுவோம்.
வீட்டுக்கு போக பயமா இருக்கு. சரி வாங்க, சீக்கிரம் வீட்டுக்கு போவோம், பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும்.
பங்கஜாண்டி செத்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு சரியான ப்ரோக்ராம் இருக்கு வீட்டில்.
ஏங்க ஏங்க நான் வந்துட்டேங்க உங்களை தேடி.
சீ, வெளியே போ. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவளுக்குலாம் அங்கே இடமே கிடையாது. வெளியே போட்டி.
எங்க இப்படிலாம் பேசிவிடாதீங்க, ஏதோ தெரியாம மாட்டிக்கிட்டோம். அந்த பாட்டி தக்காளியை பதுக்குனது மட்டும் நியாயமா சொல்லுங்க. நாங்க அதை கொண்டு போய் விற்க தான் செஞ்சோம், தப்பு எதுவுமே பண்ணல.
தக்காளியை பதுக்குனாவளோ தவக்கலையை பதுக்கினாவளோ உனக்கு என்ன வந்திருக்கு? நீ எதுக்கு கூட்டு சேர்ந்துக்கிட்டு திரியிற? வாலிப வயசுல ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, இப்படி பண்ணணுமா நீ?
தப்புதாங்க, தப்புதான், ஏதோ தெரியாம பண்ணிவிட்டேன். உள்ள விடுங்க, இப்படி வழியில நிக்காதியோ.
அம்மா.
சூ, உள்ள போங்க. அம்மாவாவது கும்மாவாவது ஒன்றும் கிடையாது. அவ வரக்கூடாது வீட்டுக்கு. உள்ள போங்கட்டி ரெண்டு பேரும்.
எப்பா லூஸ் மாதிரி பண்ணாதப்பா. அம்மா பாவம்ப்பா. அம்மா இல்லாமல் எங்களால் இருக்கவே முடியாதுப்பா. எனக்கு தூக்கமே வராது.
தூங்காம முழிச்சிட்டு கடை, ஓடு உள்ள. நீ வெளியே போம்மா. நீ யாருன்னா எனக்கு தெரியாதும்மா. நீ வெளியே போ.
இப்படி பேசி புட்டாரே. இத்தனை வருஷத்துல இந்த மனுஷன் எப்படி பேசி நான் பார்த்ததே இல்ல. பங்கஜம் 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 முந்தானியை பிடிச்சிட்டு திரிவாரே, நான் என்ன செய்வேன்?
எல்லாம் முடிஞ்சதுமா. நீ யாருன்னு தெரில. ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பொம்பளையில எங்கள் வீட்டுக்குள்ளே மிதிக்க கூடாதுமா. நீ வெளியே போ.
எங்க இப்படி சொன்னா நான் எங்கெங்க போவேன்?
உன் கூட்டாளி உன் வீட்டில் போய் தங்குமா, போ. நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் இருந்தேன்னா இப்போ நான் ஏதாவது பண்ணிடுவேன். நீ ஓடிரு.
எங்க எதுவும் விஷத்தை கிசத்தை குடிச்சிடாதியோ?
அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன். ஏதாவது ஒரு கம்பை கொண்டு உன் மண்டையை உடைச்சிருவேன், ஓடிரு.
எப்பா என்ன இப்படி பேசுத?
உங்கள் ரெண்டு பேரையும் உள்ளே போ சொன்னேன். உங்கள் அம்மா மாதிரி நீங்களும் ஏதாவது பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிடாதையும். உள்ளே போங்கட்டி ரெண்டு பேரும்.
சே, அப்பா நல்லா தான் இருந்துச்சு. அம்மா இப்படி பண்ணதால அப்பா இப்படி ரொம்ப மோசமா மாறிட்டு.
ஏம்மா உனக்கு காது கேட்காதா? உன்னை வெளியே போக சொன்னேன்.
எங்க கடைசியா ஒரு வாட்டி மன்னிப்பு கொடுங்க.
சரி, இந்த கட்டையை தூக்கிட்டு வரேன்.
வேண்டாம், என்னை கட்டையில அடிச்சு ஜெயிலுக்கு போற பாவம் உங்களுக்கு எதுக்கு, நான் போறேன்.
ஆமாம், வந்துடாத. ரெண்டு நாள் இந்த பிள்ளை எப்படி பார்த்தனோ அதே மாதிரி எனக்கு பார்க்க தெரியும். வந்துடாத. சொந்தக்காரம்லாம் போன் போட்டு கேவலமாக சிரிக்கான். சிரிக்க வச்சுட்டாள இப்படி என்னைய. ச்சே, எப்படி எங்கள் அம்மா மூஞ்சில முழிப்பேன்? எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா ஆடிரும் பரதநாட்டியம். ரெண்டு மூணு நாளைக்கு வெளியே கிடக்கட்டும், அப்போ தான் புத்தி வரும். இவ்வளோ இவ கூட்டாளிகளுக்கும் அப்போ தான் புத்தி வரும்.
தம்பி மணி, அம்மா செத்துட்டுமா. அம்மா எங்கேயோ போய் செத்து போச்சு. அதனால அப்பா உனக்கு ஒரு புது அம்மா கொண்டு வந்திருக்கேன் பாரு.
எப்ப எதை எடுப்பா, செத்து போயிட்டான்ல என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருக்கோம்.
எப்பா எனக்கு அம்மாவை தேடுது.
மணிக்குட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. இவ பாரு நல்ல லட்சணமா அழகா இருக்காள. ஏல சுரேஷு, இந்த மொட்டையை எங்கிட்ட இருந்து பிடிச்சிட்டு வந்த?
ஒரு வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க போனோமா, அந்த வீட்டுக்கு வெளியே இருந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா பாவம். அதான் நம்ம இவ கீதா சேலையை கொடுத்து அவ செயினையும் கொடுத்து கூட்டு வந்துட்டேன்.
பிச்சைக்காரி தாம்ல நமக்கு ஆளு கீழே அமைதியாக கிடப்பா. உன் பொண்டாட்டி கொஞ்சம் ஆள் நல்லா இருக்குன்னு ஓவரா சீனை போட்டுட்டு தெரியுதா. எம்மா உன் பேர் என்ன?
நயன்தாரா.
அது சினிமா நடிகை பேரெல்லாம். அவ பேரு உனக்கு எப்படி கரெக்டா விட்டாவோ? பொய் சொல்லாதட்டியே.
நானே வச்சுக்கிட்டேன்.
நான் தான் அந்த ஏரியா நயன்தாரா. எனக்கு போட்டே அந்த மொட்டச்சியா பல்ல பூரா தட்டுவேன். ஆளும் மண்டையும் பாரு, சேவிங் பண்ண கிளவி மாதிரி.
இங்க இரு, இந்த பிள்ளைக்கு நல்ல தாயா நல்ல வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு புட்டு நல்ல பிள்ளையா இருக்கணும்டி. என் மவனை பத்தியா ராசா மாதிரி இருக்கான்.
இந்த கிழட்டு பயலுக்கு இந்த சின்ன பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்க்காவளோ, நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது.
எப்பா, எனக்கு இந்த அம்மா பிடிக்கல, எனக்கு எங்க அம்மா தான் வேணும்.
என் பிள்ளை மட்டும் தான் என் மேல உண்மையா அன்பா இருக்கு. இது எல்லாமே சனியனுவோ.
மணி, அம்மா இனிமே வரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்க, திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. புது அம்மா கூட போய் விளையாடு போ.
வா விளையாடுவோம் விளையாடுவோம் விளையாடுவோம். எப்பா, அவங்கள பார்த்தா எனக்கு பயமா இருக்குப்பா. நான் விளையாடலப்பா, நான் போறேன்ப்பா வெளியே.
இவன் ஒருத்தன் ஒரு காசுக்கு ஆக மாட்டான், சொல் பேச்சே கேட்க மாட்டான், அப்படியே அவ அம்மாவை மாதிரி.
ஆமா, என்ன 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 நடக்குங்க? என்ன நடக்குங்க? என்ன நடக்கு? என் பிள்ளை பாம்போல ஓடி வருது. அம்மாட்டவா அம்மாட்டவா அம்மாட்டவா.
ஏல மணி, இங்க வாழ.
ஆமா, யார் இந்த மொட்டை பொம்பளை? ஆ, பார்க்கறதுக்கு பாடு பயங்கரமா இருக்கா. வாயால என்னது அது? ஆ, என்னது என் சேலையை நகையில எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம்?
ஆமா, ஆத்தா வீட்டில் இருந்து பொல்லாத நகை கொண்டு வந்துட்டா. ஒரு 2 செயின் கொண்டு வந்த, அதில் ஒன்று தாலி செயினா நீ போட்டிருக்க. இது வீட்டில் கிடந்ததை எடுத்து நான் போட்டு விட்டுருக்கோம். உனக்கு என்ன, நீ என்ன வேலைக்கு போய் சம்பாதிக்கவா செய்த?
ஆமா கிழவி, நீ ரொம்ப சம்பாச்சி உன் புருஷனுக்கு கொடுத்தல நான் கொடுக்கறதுக்கு.
ஏய், என்ன எங்க அம்மாவை கிளவி கிளவி இங்க பல்லெல்லாம் பேத்துருவேன்.
ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கேன். இந்த மாதிரி பொண்டாட்டி உசுரோட இருக்கும்போது வேற ஒரு பொம்பளை கூட்ட வச்சு கூத்தடிக்காவோ, அம்மாவும் மகனும் கூத்தடிக்காவோன்னு சொல்லி ரெண்டு வரையும் உள்ள பிடிச்சி போடுறதா 10 வருஷம் உள்ள கிடந்து சாவுங்க.
மாமா, இது யாரு?
ஏட்டி இது எங்கள் வீட்டுக்கு வேலை செய்கிற வர்ற பொம்பளைட்டே.
எங்க ரசிங்க முடிச்ச மொட்டை, நான் பொண்டாட்டி, ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னா ராத்திரி ராத்திரியே கழுத்து நெரிச்சு கொண்டு போடுவேன்.
கீதா, உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லை, வெளியே போ. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனுக்குலாம் இடம் கிடையாது.
என்னை வெளியே வரட்டிட்டு இந்த அறுவறுப்பான மொட்டை கூட கூத்தடிக்கலாம் நினைச்சிக்கிட்டு இருக்கிறோ? ஒரு காலம் நடக்காது. இப்பவே போறான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்னா எனக்கு பயமாகி இருக்கி.
பயமா இருக்கி, நீ ஒரு மொட்டை கிறுக்கி.
என் பிள்ளைய விட்டுட்டு வெளியே போ.
என் மாமன் என் கூட தான் இருப்பான், யாராலும் பிரிக்க முடியாது. நான் வெளியே போறேன். இந்த மொட்டை கூட நீ கூத்தடிக்கிறத நான் போலீஸ்ட்ட கொண்டு போய் சொல்லி கொடுக்கேன்.
ஏழை ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனவளை நம்மளை கம்பி என்ன விட்டுருவாள, அவளை என்னன்னு பாருல.
எம்மா, இந்த மொட்டை நம்ம வீட்டுல இருந்தாதான் அவ நம்மள ஜெயில கொண்டு போட முடியும். இந்த மொட்டையை நான் இப்பவே அங்க ஏற்கனவே கூட்டு வந்த வீட்டுக்கு வெளியே பிச்சை எடுக்க விட்டுறத. எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் பாத்துக்கிடுவோம்.
ஏல அவ வருத்தப்படுவாளால மொட்டை.
பரவாயில்ல, நான் மறுபடியும் பிச்சை எடுக்கிறதுக்கே போறேன். எனக்கு ஒரே இடத்துல இருக்க பிடிக்காது, தெரு தெருவா அலைஞ்சது எனக்கு பிடிக்கும். மாமா நான் வாரேன், கல்யாணத்தப்ப சொல்லி விடுங்க, வாரேன்.
நயன்தாரா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதும் நானே கூப்பிட்டு விடுதேனே, தெருவை மாத்திராத.
மேல தெருவு இல்லைன்னா கீழே தெருவு, கீழே தெருவு இல்லைன்னா வடக்கு தெருவுல தான் நிப்பேன். வாரேன் அத்தமே.
சரிம்மா, போயிட்டு வா. ஏல, என்ன உன் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டாளல? நயன்தாராமும் போறா, மணியும் போயிட்டானா, என்னல செய்ய?
பாப்போம் பாப்போம். நயன்தாரா அங்க இருந்தானா கண்டிப்பா நம்மள உள்ள பிடிச்சி வச்சிருவாவோ. கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமா நயன்தாராவை கூப்பிடுவோம்.
நீ சொன்னா சரியாதான் இருக்கும்ல.
பனிமலருக்கு ஒரு குட் மார்னிங்க தட்டி விடுவோம்.
பாப்பு, இந்த நிறைய பொண்ணு போட்டாலாம் வந்திருக்கு, தாரேன ஒரு நல்ல பிள்ளையா செலக்ட் பண்ணு.
இவங்க வேற ஆரம்பிச்சிட்டாவளா?
பாபு, வாழ வேண்டிய வயசுல வாழ்ந்துடணும். வயசானதுக்கு அப்புறம்லாம் அந்த மாதிரி வாய்ப்பே கிடைக்காது. நல்லா என்ஜாய் பண்ணணும் பத்துக்கோ. ஆமா, திரிசா இல்லைன்னா நயன்தாரா, நெட்டவள்ளி இல்லைன்னா ஒரு குட்டவள்ளி.
சும்மா இருங்கண்ணே, ஏதாவது உளறிட்டு இருக்காதீங்க.
வளருதுன்னா வாழ்க்கை தத்துவம்ப்பா, வாழ்க்கை தத்துவம். மெசேஜை இன்னும் பார்க்கவே இல்லையே.
போன்ல என்னத்தை தான் நோண்டிக்கிட்டு இருப்பாரோ, போனை பிடிங்கி தண்ணியில போடணும்.
பாபு மனுஷா, நான் வந்துட்டேன்.
யார் நீ? வெளியே போ.
ரொம்ப ஓவரா பண்ணாதுங்கண்ணே. அந்த கிழவி தக்காளியை பதுக்குனது தப்பு இல்லையா? அது நாங்கள் மக்களுக்கெல்லாம் வித்தது தப்பா போச்சோ? ஆ, பணத்தையும் தான் போலீஸ் பிடிங்கிருச்சே.
யாரு தக்காளியை பதுக்குனா உனக்கு என்ன? கத்திரிக்காவை பதுக்குனா உனக்கு என்ன? எப்ப பார்த்தாலும் கேவலப்படுத்திக்கிட்டு திரியிற. வெளியே போ நீ முதல்ல, இங்க வராத.
என் பிள்ளைய கொடுத்துருங்க, நான் வெளியே போயிருந்தேன்.
பிள்ளை மேல கை வச்சனா மரியாதை கெட்டுரும். அந்த பிள்ளைய கொண்டு போய் எங்கேயாவது பிச்சை எடுக்க விட்டுருவ நீ.
பாபு ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்காரு. முன்னாடிலாம் இதே மாதிரி தான் சேட்டை பண்ணுவேன், ரசிச்சேரி. இப்போ என்ன உங்களுக்கு ரொம்ப கோபம் வருது?
பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நீ போறியா இல்லையா? இப்போ திருப்பி போலீஸை கூப்பிடவா?
ஓ, அவ்வளோத்துக்கு துணிஞ்சிட்டேரோ? போலீஸ்னா பயந்து நடுங்கிருவனோ? ஆ, நான் என்ன தப்பு பண்ண போலீஸை கூப்பிடுறதுக்கு?
வீடு புகுந்து எங்களெல்லாம் நீ அடிச்சேன்னு பொய் சொல்லுவோம். பின்னாடி இருக்காருல உங்க தாத்தா மாமா, அவர் மண்டையை உடைச்சிட்டு நீ உடைச்சேன்னு பொய் சொல்லுவோம். அப்படிதானுங்க?
என்னது?
போனிலே செத்துரும்.
பாபு, என்ன மாதிரி உங்களுக்கு பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. ஆசை ஆசையாக விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கிறோ.
போதும் நெட்டவள்ளி, தயவு செஞ்சு பேரு. என்னையும் என் பிள்ளையும் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ விடு. உன்னால நான் பட்ட அவமானம், அசிங்கம், மன உளைச்சல் எல்லாமே போதும். தயவு செஞ்சு நீ போ. எனக்கு வேற பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு போயாச்சா? இந்த சோடா புட்டி கிழட்டு மூஞ்சிக்கு எந்த பொண்ணு வாரான்னு நானும் பார்க்கேன் பார்க்கேன் பார்க்க பார்க்கேன். நான் இப்போ கிளம்புதேன். டேடி என்ன சொல்லி கொடுக்கேன்.
சொல்லு, அவரும் சேர்ந்து எனக்கு பொண்ணு பார்ப்பாரு.
என் பிள்ளை செர்லினை பார்க்க விட மாட்டேங்கல. செர்லின்னு, ஏம்மா அம்மா வந்திருக்கேம்மா.
நீ என்ன சொன்னாலும் அந்த பிள்ளை முழிக்காது. அது ஏன் அரவண பிள்ளையா இருந்துட்டு.
வெளியே போறியா இல்லையா? கழுத்து பிடிச்சி தான் தள்ளணும்னு நினைக்கேன்.
நீரே வந்து நெட்டமா நெட்டமா வந்து நெட்டமான்னு என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன். இது உங்க மேலே சத்தியம். இல்லை இல்லை, அத்தை பாட்டி மேலே சத்தியம். வாரேன். ரொம்ப ஓவரா போறாரு இவரே, வரட்டும். நம்ம என்ன தப்பு பண்ணோம்? தக்காளியை பார்த்துக்கிட்ட கிளவியை விட்டுட்டு நம்மளும் ஆளாளுக்கு போட்டு பாடாப்படுத்துதாவோ.
ஆ ஆ, ஆ, அப்ப பாபுவுக்கு கல்யாண கலை வந்துட்டு போலயே.
பாபு, ஒரு 10 நிமிஷம் பிள்ளைய வச்சிருமா. இந்த வாட்ஸ்அப்ல போட்டோலாம் இருக்கு, இரு எடுத்துட்டு வர பொண்ணு போட்டோ.
சித்தி, நான் நெட்டவள்ளியை வெறுப்பேத்துறதுக்கு தான் அப்படிலாம் சொன்னேன். இந்த ஜென்மத்தில் நெட்டவள்ளி தான் என் பொண்டாட்டி, செர்லின் தான் என் பிள்ளை. நீங்கள் தயவு செஞ்சு சும்மா போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு மனுஷன் ஒரு வாட்டி தான் கல்யாணம் முடிப்பான், பல மாட்டி முடிக்க மாட்டான். சரியா? எல்லாத்துக்கும் ஒரே ஒழுக்கம் தான், எல்லாத்துக்கும் ஒரே பேச்சு தான். சும்மா சும்மா லூஸ் மாதிரி பொண்ணு பார்க்க அது பார்க்கன்ட்டு இருக்காதீங்க. முன்னாடி இந்த ஏஞ்சல் பிள்ளை அப்படி தான் கூட்டு வந்து கழுதை பரட்டிட்டு இருந்தீங்க. திருப்பி திருப்பி அதே தப்பு பண்ணாதீங்க. ஒரு குடும்பத்தை நமக்கு எடுக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டியை சேர்த்து வைக்கிற வழியை பார்க்கணும், அவளை திருத்தணும். அதை விட்டுட்டு உடனே வெட்டி விட்டுட்டு ஒரு பொன் பிள்ளை வாழ்க்கையில விழக்கூடாது. சரியா? இனிமே இந்த மாதிரி பேசாதீங்க.
பெருசா நீட்டுவான், என்னன்னு ஒளிஞ்சுப்போ, எனக்கு என்ன?
இவன் சரியான கிறுக்க, வாழ தெரியாதவன்.
ஏங்க கரண்ட் இன்னைக்கு போயிருமா? கொஞ்சம் மோட்டரை போட்டு தண்ணியை நிறைச்சி விடுங்களேன்.
கிளிங் கிளிங் சத்தம் வருது, மெசேஜ் வருது.
ஏங்க இந்த போன்ல என்னதான் இருக்குங்க? ஏங்க இப்படி பண்ணுதியோ?
என்னாச்சு?
ஆ, புண்ணா போச்சு. எல்லாம் ஒரு தினுசா இருக்கும் வீட்டுல.